அம்மன் ஆலயம் என்றால் ஒரு ஊரின் நடுப்புறம் தான் இருக்கும். அதற்கு தேர் திருவிழா செய்து வான வேடிக்கைகள் செய்து கூழ்வாத்த திருவிழா செய்வார்கள். நாம் பார்த்திருக்கிறோம், கேள்வியும் பட்டிருக்கிறோம்.
உண்மைதான் ராஜா,
ஆனால் இந்த அம்மன் ஆலயமாகப்பட்டது இப்படி ஊரின் நடுப்புறம் அல்லாமல் இப்படி ஏரி கோடியில் முச்சந்தில் காய்ச்சிருக்கின்றது. என்ன காரணமாக இருக்கும்? சரி, ஒரு ஆலயம் என்று இருந்தால் அதற்கு பூசாரி ஒன்று இருப்பார்கள்.
உண்மைதான்.
தற்போதைய சென்று அவரிடத்திலே எதற்காக இந்த அம்மன் ஆலயம் இங்கே ஏரி கோடியில் இருக்கின்றது என்று அந்த அம்மன் வரலாறு பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஓடி வா, ஓடி வா, ஓடி வா.
செல்லியம்ம தாயி உள் முகத்தை நீ காட்டு, முன்னார பாடுகின்றோம் தமிழ் திருப்பாட்டு. வந்திடுவாள் தேவி ஒரு வரம் தருவாள் மாறி, வந்திடுவாள் தேவி ஒரு வரம் தருவாள் தாயி.
தாயே உன் முகத்தை காட்டு, உன்னால பாடுகின்றோம்
குருக்களே,
குருக்களே, இதோ தெரிகின்ற இந்த அம்மன் ஆலயம் யாரும் பூஜை செய்வது கிடையாது.
குருக்களே, ஆமாம் ஆமாம்
ஆனால் தினமும் நாம் ஓடி வந்து அன்னை நைவேத்தியம் ஆறுகால் பூஜை ஆன தினமும் நாம் செய்து வருகின்றோம்.
ஆமாம் ஆமாம்.
அப்படி இருந்தாலும் இன்றைய தினத்தில் யாரோ வருவது போல் தெரிகின்றது.
அப்படி இருந்த போது ஆமாம்,
யார் வருகிறார்கள் என்று பார்ப்போம்.
அப்படியாகட்டும்.
ராஜா
ஓடி வா, ஓடி வா, ஓடி வா. என்ன இது, அம்மன் ஆலயத்துக்கு அருகாமல் வந்து விட்டோம். அம்மன் ஆலயம் பெயரோ செல்லியம்மன் என்று இருக்கிறது. சரி, இருந்தாலும் நாம் அம்மனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமானால் உள்ளே பூசாரி அமர்ந்து கொண்டிருப்பார்கள், கேட்டு தெரிந்து கொள்ளலாமா?
அப்படியா ராஜா?
புறப்பட்டு ஓடிவா. ஐயா, ஐயா வணக்கம் ஐயா.
குருக்களே, யார் நீங்கள்? வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பாருங்கள், தாசம் தாசம் தாசம்.
தாசம் தாசம் தாசம்.
ஐயா என்ன டேய், என்னடா சாமி சாமியாரா நீங்க?
குருக்களே,
உண்மையிலுமே நம்பவே முடியவில்லையே.
ஆமாங்க. ஏன் உன்னை பார்த்தா?
தலையா இது?
ஆமா, நீங்க யாரையா?
நாங்கள் இருவரும் யார் என்று கேட்கிறார்.
ஆமாம்.
ஐயா, நாங்கள் இருவருமே காதலர்கள்.
அப்படியா?
எது காதலர்களா?
உண்மைதான், உண்மைதான் ஐயா.
உண்மைதான்.
பார்ப்பதற்கு அண்ணன் தங்கை போல் தெரிகின்றீர்களே.
அப்படி குருக்களே, அப்படி தெரியவில்லை,
ஐயோ,
அப்படி இல்லை.
அப்பா மகள் போல் தெரிகின்றது.
உங்க கண்ணிற்கு எல்லாமே எல்லாமே தெரியும் உங்களுக்கு.
சரி, இங்கு
குருக்களே, அவரு
ஐயா, தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டும் ஐயா.
எதற்காக வந்தீர்கள்?
நாங்களும் ஏழ்மை குடியில் பிறந்தவர்கள்.
அப்படியா?
இருவருக்குமே தாய் தந்தை கிடையாது. நாங்கள் இருவரும் அதாவது காதலாகவே இருக்க கூடாது, திருமணம் செய்து கொள்ளலாம் என்று இந்த அம்மன் ஆலயத்தை நாடி வந்தோம். ஆனால் ஒரு ஆலயம் என்று இருந்தால் அந்த ஆலயம் ஊரின் நடுப்புறம்தான் இருக்கும். அதற்கு கூழ்வாத்தல் திருவிழா செய்து தேர் திருவிழா செய்வார்கள்.
உண்மைதான்,
பார்ப்பது வழக்கம், கேட்பதும் வழக்கம்.
அப்படிதான்.
ஆனால் இந்த அம்மன் ஆலயமாகப்பட்டது இப்படி ஏறி கோடியில் காட்சியளிக்கின்றது. இந்த அம்மனோ பாழடைந்து கிடக்கின்றது. இந்த அம்மன் வரலாறை பற்றி தெரிந்து கொள்ளலாம் என்று ஓடி வந்தோம் ஐயா.
நீங்கள் இருவரும் காதலர்கள், அம்மனின் வரலாறை பற்றி தெரிந்து கொள்ளலாம் என்று வந்திருக்கிறது.
உண்மைதான், உண்மைதான்,
இந்த வயதில் காதலித்து எங்கெங்கோ எப்படி எப்படியோ போகின்றார்கள். அம்மனின் வரலாறு பற்றி தெரிந்து கொள்ளலாம் என்று வந்திருக்கின்றாய்.
உண்மைதான் ஐயா.
தெரிவிக்கின்றேன். ஒரு நேரத்தில் இந்த அம்மனோ முட்டத்தூர் செல்லியம்மன். ஒரு நேரத்திலே கைலாயத்திலே சிவனுக்கும் பார்வதிக்கும் சண்டை வந்தது.
அருடே
அப்படி சண்டை வருகின்ற நேரத்தில் சிவன் பெரியதா சக்தி பெரியதா என்று இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது.
நேரத்தில் சரி.
அப்போது வாக்குவாதம் ஏற்படும் போது சக்தியானவள் பார்வதியானவள் என்ன உரைத்தாள்? சுவாமி, நீங்கள் பெரியவர் என்றால் நான் சொல்வது போல் நான் சுதி தவறாமல் பாடலை பாடுகின்றேன், நீங்கள் ஜதி தவறாமல் ஆட வேண்டும் என்று உரைத்தார்.
பாடுகின்றேன், ஆட முடியுமா என்று கேட்டார்கள்.
கேட்டார்கள்.
சரி,
அதற்கு பார்வதியோ பாடலை பாடினாள்.
பாடினார்கள்.
பார்வதி பாடலை பாடியவுடன் சிவனோ ஜதி தவறாமல் நடனம் ஆடினார். அப்படி நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நேரில் பார்வதியானவள் எங்கே நாம் தோற்று விடுவோமோ என்று சதி செய்தாள்.
ஆடிக்கொண்டிருந்தார். அடடே, என்னவென்று?
சாமி ஜெயித்து விடுவாள் போல் தெரிகின்றது.
அடடே, நாம் பாடலை பாடிக்கொண்டிருக்கிறோம், சாமியாகப்பட்டவர் சரி சமமாக நடனம் ஆடிக்கொண்டிருக்கிறாரு, நாம் எங்கிருந்து போட்டியில் தோற்று விடுவோமோ என்று பயந்து விட்டாரா?
ஆகையால் உண்மைதான், உண்மைதான், பயந்து விட்டார்.
அப்படி என்றால்
ஆகையால் பயந்து விட்டு உடனடியாக என்ன செய்தார்?
என்ன செய்தார்கள்?
பூலோகம் ஓடி வந்தார். ஓடி வந்தவுடன் அவர் ஓடி வந்த வரது 7 முத்துக்கள் கால் கொலுசில் இருந்து கழந்து விட்டது.
சரி, அடடே, அவர்கள் கால் தண்டை கொலுசிலிருந்து ஒரு ஒரு முத்தாக விழுந்து விட்டது.
உண்மைதான்.
சரியா?
அப்படி ஒவ்வொரு முத்தாக அவிழ்ந்து விழுந்ததில் ஒவ்வொரு முத்துக்கும் ஒவ்வொரு சேஸ்திரம் உருவானது, ஒவ்வொரு ஊர் உருவானது.
ஒவ்வொரு முத்திற்கும் ஒரு ஒரு ஊர், ஒரு ஒரு சேத்திரம் உருவானதா?
உண்மைதான்.
சரி.
அப்படி 7வது முத்தாக உதிர்ந்த இடம்தான் இந்த முட்டத்தூர்.
அடடே, இந்த ஐயா எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னது?
இப்பொழுது இது முட்டத்தூர், இதற்கு முன்பதாக?
இதற்கு முன்பதாக முச்சந்தி.
அடடே, இது இதற்கு முன்பதாக முச்சந்தி கிராமம் உள்ளதா?
முச்சந்தி.
ஐயா, ஆகட்டும். பிறகு
பிறகு இந்த அம்மன் இங்கே வந்து இதை பார்த்தார் சிவன். சிவன் சிவன் பார்த்தவுடன், அடியே பார்வதா, எப்போது நான் போட்டியில் ஜெயித்து விடுவோமோ என்று இந்த பூலோகத்தில் வந்து இந்த இடத்தில் அமர்ந்து கொண்டாயோ, நீ இப்பொழுது இந்த இடத்தில் அமர்ந்து விட்டாய்.
சிவனாகப்பட்டவர் பார்வதா
மானிடர்கள் பற்றி உனக்கு தெரியாது.
தெரியாது,
எப்பொழுது மானிடர்கள் பற்றி தெரியாமல் இந்த இடத்தில் அமர்ந்து கொண்டாயோ அவர்களிடத்தில் நீ இன்ப துன்பங்களை அனுபவித்து பின்பு வந்து என் இடபாகத்தை அடைய வேண்டும் என்று சாபத்தை கொடுத்து விட்டு சென்று விட்டார்.
அமர்ந்து விட்டாயோ? சிவனாகப்பட்டவர் சாபத்தை கொடுத்து விட்டார்.
உண்மைதான்,
அவர் கொடுத்த சாபத்தினால் தான் அம்மன் அமர்ந்து கொண்டிருக்கிறார்.
உண்மைதான்.
ஐயா, இந்த அம்மன் வரலாறு கேட்க போனார், மிகவும் சுவாரஸ்யமாக உள்ளது.
அப்படியா?
இந்த அம்மனை பற்றி இன்னும் தெரிந்து கொள்ள வேண்டும் ஐயா.
தெரிந்து கொள்ளுமா?
உண்மைதான் ஐயா.
அன்றொரு நாள்.
இத்தலம் முழுவதும் என்னை எதிர்ப்பவன் யாரவன்? அவன் என் மனம் போலவே எண்ணி நடப்பவன் நானவன். எத்தனை வீரர்கள் என்னை எதிர்த்தாலும், எத்தனை வீரர்கள் என்னை எதிர்த்தாலும் இடியோடு குடிக்கிற ஆக்குவேன். வணக்கம் வணக்கம் வணக்கம். சகலலோக ரட்சகன், நாம் எல்லோரையும் ரட்சிக்க வேண்டும். அப்படி இருக்கின்ற சமயத்திலே இது எந்த நாடு? இதுதான் முச்சந்தி கிராமம். இந்த முச்சந்தி கிராமத்தை ஆளக்கூடிய சந்திரசேகர ஜமீன்தார், சந்திரசேகர ஜமீன்தார் என வேர்வற்று யாதொரு குறைபாடும் இல்லாமல் சீரும் சிறப்போடு வந்து வருகிறேன். அப்படி இருக்க எனக்கு முன்பதாக இருக்க யாராங்க? டேய்,
வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா.
வாழ்க வாழ்க வாழ்க.